Good morning friends. TNPSC previous year maths question. மாடுகளும் வாத்துகளும் உள்ள ஒரு கூட்டத்தில் கால்களின் மொத்த எண்ணிக்கையானது தலைகளின் இரு மடங்கை விட 24 அதிகம் எனில் மாடுகளின் எண்ணிக்கை காண்க. இப்போ மாடுகளை நான் எக்ஸ்ன்னு எடுத்திருக்கேன், வாத்தை ஒய்ன்னு எடுத்திருக்கேன். இப்போ என்ன கேட்டிருக்காங்க, கால் எடுத்து 4 கால் இருக்கும் மாட்டுக்கு, அதனால 4x. வாத்துக்கு 2 கால் இருக்கும், அதனால 2y. தலை வந்து எல்லாத்துக்குமே நமக்கு ஒன்று ஒன்று தான் இருக்கும், அதனால ஒரு எக்ஸ் இங்கே ஒரு ஒய். இப்போ இதுல என்ன கொடுத்துருக்காங்கன்னா கால்களின் மொத்த எண்ணிக்கை. அப்போ இந்த கால்களை கூட்டுறோம். இதோட மொத்த எண்ணிக்கை வந்து தலைகளின் இரு மடங்கை விட 24 அதிகமா. அப்போ இரண்டையும் கூட்டும் போது தலைகளின் இரு மடங்குனா இங்கே தான் இருக்கும். அப்போ 1x 1y இதை ரெண்டை கூட்டும் போது இரு மடங்கை விட 24 அதிகம். இரு மடங்குனா இங்க ரெண்டால பெருக்கிக்கிட்டு தான் பிளஸ் 24. இது ஒரு ஃபார்முலா மாதிரி வந்துட்டு இனிமே நம்ம அந்த ஃபார்முலால சப்ஸ்டியூட் பண்ணி இது பண்ணும். 4x 2y, இங்க 2 கொண்டு உள்ள பெருக்கிறோம், 2x இங்க 2y plus 24. இப்போ எல்லாத்தையும் நம்ம கேன்சல் பண்ணும்போது நமக்கு 2x equal to 24, எக்ஸோட வேல்யூ 12. அப்போ நமக்கு மாடுகளின் எண்ணிக்கை மொத்த மாடுகள் 12. Thank you.